சென்னை அரும்பாக்கத்தில் துப்பாக்கி முனையில் வங்கியில் கொள்ளை. பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் கிடைத்துள்ளது. போலீசார் இக்குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.
நினைச்ச ஒரு போடி. ஐயா ச்சே, நியூஸை திறந்தாலே கொலை கொலை தானா? நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? எங்க அப்பா அப்பவே சொன்னாரு, ஐபிஎஸ்க்கு படி ஐபிஎஸ்க்கு படின்னு. கேட்டனா? நான் மட்டும் ஆனா ஐபிஎஸ் ஆயிருந்தேன், இந்த ஊரையே என் கண்ட்ரோல்ல வச்சிருந்திருப்பேன். ம் ம் ஐயோ, இப்ப என்னத்த போட்டு உடைச்சான்னு தெரியலையே இந்த பொண்ணு. ஆழியா,
நீங்கள் இந்த ஊரே கண்ட்ரோலை வச்சுருந்துருக்கலாம், ஆனால் இந்த ஆழியா எப்போவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
ம் என்ன மேடம் ரொம்ப திரும்பிக்கிறீங்க?
எனக்கு என்ன டேன்னு தெரியுமாம்மா? நீங்கள் தானே இன்னைக்கு என்ன ஷாப்பிங் கூட்டு போகிறேன்னு சொன்னீங்க. உங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைம்மா.
ஓ ம்
உட்காந்து ஜாலியாக டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. ஷாப்பிங் கூட்டு போகிறேன்னு சொன்னா
ம் ஷாப்பிங் கூட்டு போறேன்னு சொன்னனா? சொல்லியிருப்பேன். ஏய், ஷாப்பிங் தானே, போலாம்.
போலாமா? எப்போ எப்போ?
போலாம், அவசரப்படாத. ஆனா நான் ஷாப்பிங் கூட்டு போனோன்னா சில கண்டிஷன்ஸ் இருக்கு.
கண்டிஷன்ஸா?
ம் ரோட்ல போகும்போது உன் இஷ்டத்துக்கு ஓடக்கூடாது. எங்கேயாவது டாய்ஸை பார்த்தா உன் கண்ணு அதை தேடக்கூடாது. சாக்லேட் வேணும்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. இதெல்லாம் வாங்கி தரலன்னு மூஞ்ச தூக்கி வச்சுக்க கூடாது. மொத்தத்துல அடம் பிடிக்க கூடாது.
நம்ம ஷாப்பிங் போகாமலே இருக்கலாம்.
இப்ப நான் சொன்ன கண்டிஷன்ஸ்க்கு எல்லாம் உனக்கு ஓகேனா நான் உன்னை ஷாப்பிங் கூட்டு போறேன்.
ம்,
என்ன டீலா நோ டீலா?
Deal deal.
ஏன் உம்முன்னு வர?
ம், இவ்வளோ கண்டிஷன்ஸ் வச்சா பின்ன ம், ரொம்ப ஹாப்பி.
அடே நீ ஹாப்பி தானே?
ஐயோ, டாய்ஸ் கடை டாய்ஸ் கடை நான் பார்க்கல. பார்த்தீங்களா, நீங்கள் சொன்னதுனால நான் கண்டிஷன்ஸை கூட மீறல பார்த்தீங்களா?
சரி, ஏதாவது வாங்கி தரேன், மூஞ்சி அப்படி வச்சுக்காத. ஹலோ,
ம்
ஹாய், எப்படி இருக்க? ரெண்டாயிரம் ரூபாய் வேணுமா?
ம்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி கேட்டிருக்கலாம்ல என்கிட்ட. இல்லைன்னு தான் சொல்லியிருப்பேன். நீ வேற விளையாடாத. நீ வேணா எனக்கு ஃபோர் தௌசண்ட் இருந்தா கொடு, நான் உனக்கு டூ தௌசண்ட் தரேன் திருப்பி. தெரியுதுல்ல? சரி, இன்னொரு கால் வருது, நான் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.